வணக்கம் பாலமுருகன். நாலு நாளா நடந்துட்டு இருக்கக்கூடிய போராட்டத்துல முக்கியமான ஒரு கேரக்டர் எங்கடா இன்னும் வீடியோ போடலையே அப்படின்னு எல்லாருமே யோசனை பண்ணிட்டு இருந்தோம். ஏன்னா சைமனுக்கு ஒரு முக்கியமான இருக்கிறதுல முக்கியமான பிரச்சனை பெண்கள் அப்படின்னு சொன்னா அவனுக்கு முடியல நட்டமா நின்றோம். அதனால பெண்கள் சம்பந்தமான விஷயத்துல தன்னையும் அறியாம வாயை வச்சுக்கிட்டு அவனால அமைதியாவே இருக்க முடியாது. ஆனா அந்த சைமன் வந்துகிட்டு பெண்களுக்கு பெண்கள் பாலியல் அநீதிக்கு எதிராக நான் போராட போகிறேன் அப்படின்னு சொல்லி களத்துல வந்து தப்பக்கடின்னு குதிச்சா அப்படி பாத்தீங்கல்ல, அதுதான் இங்க இருக்கக்கூடிய எல்லாத்துக்கும் ஆச்சரியமாவும் அதிர்ச்சியாகவும் இருந்துச்சு. அந்த அதிர்ச்சியை தெளிவை தெளிய வைப்பதற்குன்னு ஒரு வீடியோ வந்திருக்கு, அதை நீங்க பாருங்க, கேளுங்க.
இது தமிழ்நாடு மக்களுக்காக நான் பேசிட்டு இருக்கிற வீடியோ. ஒரு நாலஞ்சு நாளா வந்து தமிழ்நாடு அரசுக்கு எதிராக எல்லா அரசியல் கட்சிகளும் தமிழ்நாட்டில் ஒரு பெண்ணுக்கு நியாயம் கேட்டுட்டு உயிர் கொடுத்து தடையெல்லாம் மீறி போராடிட்டு இருக்காங்க. உண்மையிலே பாதிக்கப்பட்ட பெண்ணுக்காக தான் இவங்க எல்லாம் போராடிட்டு இருக்காங்க அப்படின்னா எல்லாருக்கும் என்னோட நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா அது ரொம்ப நல்ல ஒரு விஷயம். ஆனா சின்னதா எனக்கு ஒரு சந்தேகம் என்ன அப்படின்னா, எந்த பெண் பாதிக்கப்பட்டாலும் நீங்க எல்லாம் போராடுவீங்களா, இல்ல திமுகவுக்கு எதிரான போராட்டம் அப்படின்னா தான் நீங்க எல்லாம் உயிர் கொடுத்து போராடுவீங்களா அப்படின்னு எனக்கு சின்னதா ஒரு சந்தேகம் வந்துச்சு. விஜயலட்சுமி அப்படின்னு சொன்னாலே பதினாலு வருஷமா சீமானால பாதிக்கப்பட்டு இன்னும் ஒரு நியாயம் கிடைக்காம கதறிட்டு இருக்கிற பெண் அப்படின்றது தான் உலகத்துக்கே தெரியும் இல்லையா? நான் இந்த மாதிரி போராடிக்கிட்டு கமிஷனர் ஆஃபீஸ் அங்க இங்கன்னு துடிச்சிட்டு இருக்கும்போது எந்த அரசியல் கட்சியும் இந்த மாதிரி களத்துல இறங்கி சீமானுக்கு எதிராக தைரியமா இந்த மாதிரி போராட்டம்லாம் பண்ணவே இல்லை. நான் கம்ப்ளைண்ட் கொடுத்ததை மதிச்சு சீமானை வந்து காவல் நிலையத்துக்கு வந்து வர வைக்கிற ஒரு முயற்சியை திமுக மட்டும்தான் பண்ணாங்க. இன்னைக்கு எஃப்ஐஆர் எப்படி வெளியில வந்துச்சு அப்படின்லாம் சீமான் கேட்கிறாரு இல்லையா? இதுக்கு முன்னாடி ஆட்சியில இருந்த அஇஅதிமுக கிட்ட போய் நான் கம்ப்ளைண்ட் கொடுத்த போது கமிஷனர் கிட்ட இப்படி கொடுத்துட்டு இப்படி வந்த ஒரு அரை மணி நேரத்துக்குள்ளேயே வந்து அந்த எஃப்ஐஆர் காப்பி வெளியில யூடியூப் சேனல்ல டெலிகாஸ்ட் ஆகி என்னைய கேலியும் கிண்டலுமா பண்ண போது இதே சீமானெல்லாம் இந்த கேள்வியெல்லாம் கேட்கவே இல்லை. இன்னைக்கு பெங்களூர்ல விஜயலட்சுமி ரொம்ப சந்தோஷமா இருப்பாங்க, ஏன்னா சீமான் ஐம்பதாயிரம் ரூபாய் கொடுத்துட்டு இருப்பாரு அப்படின்னு யாரும் நினைக்க வேண்டாம். ஒரு மாசமா நான் ரொம்ப உடம்பு சரியாம இருக்கேன். ஒரு சர்ஜரி கூட பண்ண வேண்டிய ஒரு சூழ்நிலையில நான் இருக்கேன். கர்நாடகாவில் இருக்கக்கூடிய என்னோட நண்பர்கள் தான் என்னை பார்த்துட்டு இருக்காங்க. ஆனா எனக்கு இன்னைக்கு மனசு கேட்கல, என்னை மாதிரி மக்கள் யாரும் ஏமாற வேணாம் அப்படின்னு இந்த வீடியோ பேசிட்டு இருக்கிறேன். ஸோ என்னோட அனுபவத்துல ஒரு பெண் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தா கண்டிப்பா அந்த பொண்ணு பெண்ணுக்கு வந்து நியாயம் வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு முயற்சி பண்றது திமுக மட்டும்தான். இன்னைக்கு இவங்கெல்லாம் எதுக்காக போராடிட்டு இருக்காங்க அப்படின்னு எனக்கு புரியல. நான் சொல்றதை வச்சு மக்கள் நல்லா புரிஞ்சுக்குவாங்க அப்படின்னு நான் நம்புறேன். அதனால தயவு செஞ்சு மக்கள் பார்க்கும்படி இந்த வீடியோ கொஞ்சம் டெலிகாஸ்ட் பண்ணுங்க.
பாலியல் சம்பந்தமா பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய ஆண்களாக இருக்கட்டும் பெண்களாக இருக்கட்டும், முதலில் அனைத்து அனைவரும் வந்துட்டு குரல் கொடுக்கக்கூடிய கொடுக்க குரல் கொடுக்கக்கூடியங்கிறது ஒரு கட்டாயமான ஒரு விஷயம்தான். ஆனா குறைந்தபட்ச அறம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கக்கூடிய ஆட்கள் தான் அந்த வேலையை செய்வதற்கான தகுதியை அடைகின்றார்கள். ஆனா எந்த விதமான ஒரு என்ன சொல்றது, இதை இதை பத்தி சம்பந்தமா உள்ள நுழையிறதுக்கு யோக்கியதையே அற்று போன ஒரு பிண்டங்கள் இந்த உலகத்துல இருக்குன்னு கேட்டீங்கன்னா, அது ஒரு கட்சியா வச்சு நடத்திட்டு இருக்காங்கன்னு கேட்டீங்கன்னா, அது இந்த டம்ளர் பாய்ஸோடைய குரூப்போடைய கட்சி தான். அது அவனை இன்னைக்கு வரைக்கும் பதினஞ்சு வருஷமா கேள்வி மேல கேள்வி கேட்டு இதற்கு மேல எந்த விதமான வார்த்தையும் பேச முடியாத அளவிற்கு அத்தனை வார்த்தையையும் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த பெண் பேசி இன்னைக்கு வரைக்கும் தொடச்சிட்டு நல்லா மூஞ்சில கழுவி ஊத்துறத தொடச்சிட்டு திரியக்கூடிய ஒரு கேடுகட்ட ஒரு நாலாந்தர ஜென்மம். அதுவும் குறிப்பா ஒரு பெண்ணிட்ட பழகி அது இத்தனைக்கும் அவங்க ஒரு மா ஒரு பெரிய நடிகை, இன்னைக்கு இருக்கக்கூடிய சினிமால இன்னைக்கு மிகப்பெரிய சூப்பர் ஸ்டார்னு சொல்லக்கூடிய விஜயோடைய படத்திலேயே நடிச்சிருக்கக்கூடிய ஒரு மாபெரும் நடிகையை சும்மா விட்டுருந்தா கூட அவங்க தன்னுடைய கேரியரை பார்த்துட்டு கௌரவமா இன்னைக்கு அவங்க வாழ்க்கையை வந்து நடத்தியிருப்பாங்க. அவங்களுடைய வாழ்க்கையில ஒரு சின்ன பிரச்சனை, அந்த பிரச்சனையை வந்து தீர்த்து விடுறேன், தீர்த்து விடலாம் ஒண்ணு போகல, நான் தீர்த்து விடுறேன்னு சொல்லி அவங்களை ஏமாத்தி கேடுகட்ட ஒரு நம்பிக்கை துரோகத்தை பண்ணி இன்னைக்கு வரைக்கும் ஒரு பெண்ணுடைய வாழ்க்கையை சீரழிச்சுட்டு கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு ஏமாத்திட்டு என்னென்ன கொடுமையெல்லாம் பண்ணிட்டு கோர்ட்ல கேஸ் பெண்டிங்கா இருக்கக்கூடிய சூழ்நிலையில கூச்சமே இல்லாம இன்னொரு பெண்ணை திருமணம் பண்ணிக்கிட்டு இன்னைக்கு சுகபோகமா ஊரு பயல ஃபுல்லா ஏமாத்திட்டு என்னென்ன நல்ல ஜல்சா வேலையெல்லாம் பண்ணணுமா பண்ணிக்கிட்டு இன்னைக்கு சுகபோகமா வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில அவங்க அடுத்து அடுத்து அடுத்தடுத்து கேட்கக்கூடிய எந்த கேள்விக்குமே பதில் சொல்லாத ஒரு கேடுகட்ட ஒரு ஒரு ஜென்மம் இன்னைக்கு மக்களுக்கு, அதுவும் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய பெண்ணுக்காக போராட வர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு போராடிட்டு அங்க உட்காந்து அந்த மண்டபத்துல உட்காந்து எப்படி கூத்தும் கும்மலமும் அடிச்சுட்டு இன்னைக்கு வந்துட்டு உட்காந்துருக்காங்கன்னா, நீதிமன்றம் நல்லா கழுவி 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 இந்த மாதிரி ஆட்களின் மீது ஊத்திருக்கு. என்னடா வச்சு விளையாண்டுட்டு இருக்கீங்களா? இங்க ஒரு தமிழ்நாடு ஒரு ஒருத்தர் பாதிக்கப்பட்டிருக்காங்கன்னா உண்மையாகவே குரல் கொடுக்கக்கூடிய மனநிலையில இருக்கக்கூடியவர்களுடைய அந்த போராட்டத்தை திசை திருப்புவது, கொச்சைப்படுத்துவது, கேலி கிண்டல் பண்ணுவது, அதை வைத்து அரசியல் பண்ணுவது, இந்த மாதிரி நாலாம் தர வேலை இப்ப நடந்துட்டு இருக்குன்னு நல்லா கழுவி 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 மாண்புமிகு நீதிமன்றம் ஊத்தி விட்டுருக்கு. இதுல கொஞ்சமும் வெக்கமே படாத நியரஸ்டா இருக்கக்கூடிய அண்ணா பல்கலைக்கழகத்துக்கு பக்கத்துல இருக்கக்கூடியதுதான் இந்த ராஜசேகரங்கிறவன். ஒரு வாய் ஒரு வார்த்தை வாயை திறந்து பேசியிருக்காங்களா? ஜாபி செல்லாம கடி கடுமையா க கதறி கண்ணீர் வடிச்சுக்கிட்டு வேட்டியை மடிச்சு கட்டிட்டு முஸ்டா தூக்கிக்கிட்டு வந்து நிப்பாங்க. இது நாள் வரைக்கும் சைமனாக இருக்கட்டும், சைமனுக்கு பின்னாடி சொம்படிக்கக்கூடிய இந்த இந்த ஜாம்பிஸ் கூட்டமா இருக்கட்டும், இவங்க கேட்டிருக்கக்கூடிய ஒரு கேள்விக்கு யோக்கியமா இவனுங்க பதில் சொல்லியிருக்காங்களா? அதான் முக்கியமான விஷயம். மில்லியன் டாலர் கேள்வியா இருக்கக்கூடிய விஷயம். அந்த இடத்தில் யோக்கியமாக இருக்கக்கூடிய அந்த தம்பிகள் எவன் ஒருவன் சிந்திக்கின்றானோ அடுத்த நிமிடமே அவன் அந்த அந்த கேடுகட்ட கட்சியை விட்டு வெளியில போய் தனக்கு பிடிச்ச கட்சியில போய் ஜாயின் பண்ணிக்கிறாங்க, வெளியில போயிடுறாங்க. அப்போ அறிவு நாணயத்தோடு சிந்திக்கக்கூடிய மனிதன் யாராக ஒருவர் அந்த நாம் தமிழர் கட்சியில இருந்திருந்தா அடுத்த நிமிஷமே வெளியே போயிடுறாங்கன்னா அவனுக்கு குறைந்தபட்சம் இங்க இருக்கக்கூடிய அயோக்கியத்தனங்கள் எல்லாத்தையுமே சகிக்க முடியாம வெளியில போயிடுறாங்க. எத்தனையோ தோழர்களை நம்ம பார்த்திருக்கலாம். அதன் அடிப்படையில இப்போ இந்த விஜய் அவர்களுடைய விஜய் அண்ணி அவர்களுடைய கேள்வி இன்னும் எத்தனை பயிர்களை அந்த தம்பிகளை அந்த நாம் தமிழர் கட்சியிலிருந்து வெளியேற்றுவதற்கு உதவுதோ அந்த வகையில இது நமக்கு ஒரு நல்ல செய்தி தான்.
ஆரம்பிக்கலாங்களா?